நம்மளுடைய இந்தியன் யங் வாரியர்ஸை பார்த்தாக்கா இந்த ஃபஸ்ட்டு மேட்ச்லேருந்து பார்த்தீங்கன்னா வெற்றியை கையிலே வச்சுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் ஃபஸ்ட் இன்னிங்ஸை பார்த்தீங்கன்னா ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கத்தில் இவங்களாம் நூறு ரன்னு கூட அடிக்க மாட்டாங்கன்னு பல பேர் பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணிக்கிட்டு வந்தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா யங் வாரியர்ஸ் அவங்க கிட்ட பொறுமை இல்லை, சீக்கிரமாக அவுட் ஆகிட்டு போயிடுவாங்கன்னு நினச்சிக்கிட்டாங்க. ஆனால் அப்படி இருக்காதுப்பா, டெஸ்ட் கேம்னா என்னன்னு நாங்கள் உங்களுக்கு இப்போ காட்டுன்னு சொல்கிற மாதிரி தான் யங் வாரியர்ஸ் பார்த்தா பயங்கரமாக ஆடிக்கிட்டு வராங்க. ஸோ அதை பற்றி நான் உங்களுக்காக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதை ஷேர் பண்ணுறதுல நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசு வந்து நான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்காக கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸே ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். ஓல்டு பிளேயர்லாம் இல்லைன்னு நீங்கள் வருத்தப்படக்கூடாது. அந்த மாதிரி வருத்தப்படாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் விளையாடி காட்டுன்னு பார்த்தீங்கன்னா சொல்கிற மாதிரி தான் ஏ ஒன்றில் ஃபஸ்ட் இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்தா டேஸில் என்ன நடந்ததுன்னா, டேஸை வின் பண்ண இங்கிலாந்தோட கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் அவங்க பார்த்தீங்கன்னா நாங்கள் டேரெக்டாக ஃபீல்டிங் எடுத்துட்டோம்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ஏன்னா நம்ம நேற்று ஒரு வீடியோ போட சொல்லி பார்த்தா இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபீல்டிங் பண்ணுறவங்க தான் ரொம்ப சாதகமாக இருக்கும்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். பால் நல்லா டேர்ன் ஆகும், ஸ்விங் ஆகும்னு பார்த்தீங்கன்னா நான் போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன். அதுதான் அங்கே நடக்கல, எல்லாமே பார்த்தா டிஃப்ரெண்ட்டாக நடக்குது. இங்கிலாந்து பவுலர் போடுறவங்க எல்லாரையும் பார்த்தீங்கன்னா ஓவருக்கு ஒரு பவுண்ட்ரியாச்சும் அடிக்காமல் விடுறது கிடையாது. ஒரு பவுண்ட்ரி பார்த்தீங்கன்னா சாலிடாக அடிக்கிறாங்க. அதுவும் எப்படி தரையோட தரையாக பார்த்தீங்கன்னா அடிச்சுக்கிட்டு வராங்க. இங்கிலாந்து பவுலருக்கு ஒன்றுமே புரியல, கையும் வரல காலும் வரல, அந்த மாதிரி சொல்கிற மாதிரி தான் பாலை போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ சரியாகவே பால் ஸ்விங் ஆகும் போது ஃபஸ்ட் இன்னிங்ஸ் பொறுத்த வரைக்கும் பவுலிங்க்கு தான் சாதகமாக இருக்கும் நம்ம எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்கோம். மூணு நாளைக்கு அப்படி தான் இருக்கும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். அதுதான் இங்கே இல்லை, ஃபஸ்ட்டு இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா பேட்டிங்க்கு தான் சாதகமாக இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடியறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மூணு விக்கெட் எடுத்திருக்காங்க இந்தியா. டே ஒன்றில் பார்த்தீங்கன்னா மூணு செஷன் நடந்தது. அதில் பார்த்தீங்கன்னா மூணு செஷனில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செஷனில் சூப்பராக விளையாடிருந்தாங்க, எண்பது ரன் அடிச்சிருப்பாங்க. ஸோ ரெண்டு விக்கெட் பார்த்தீங்கன்னா கடைசியாக விட்டுட்டு இருப்பாங்க. ஏன்னா கே எல் ராகுல் பார்த்தீங்கன்னா சூப்பரான கேம் பார்த்தீங்கன்னா ஆடிக்கிட்டு வந்திருப்பாங்க. கவர் டிரைவ் ஆட போனாமேன்னு பார்த்தீங்கன்னா போய் ஜே ரூட்டுக்கிட்ட பார்த்தீங்கன்னா அவுட் ஆகிட்டு இருப்பாங்க. ஸோ சரியான கேட்சை பார்த்தீங்கன்னா அவங்க பிடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் நான் கேஎல் ராகுல் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ரன்னோட பார்த்தீங்கன்னா அவங்க காலி ஆகிட்டு இருப்பாங்க. ஸோ எழுபத்தெட்டு பால் பார்த்தீங்கன்னா ஆடி இருப்பாங்க. ஸோ ரொம்பவும் நல்லாவே ஆடினாங்க. நான் சொன்னேன் எட்டு ஃபோர் பார்த்தீங்கன்னா அடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் நான் ஆப்போனண்ட்டில் இருந்த ஜெய்ஸ்வால் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு தரமான இன்னிங்ஸை கொடுத்துருக்காருன்னு தான் சொல்லணும். இங்கெங்கே கேப் இருக்குல்ல அங்கங்கெல்லாம் பார்த்தா ஜெய்ஸ்வால் பார்த்தீங்கன்னா அடிச்சுக்கிட்டே வந்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தா நூற்றி ஐம்பத்தெட்டு பாலில் பார்த்தீங்கன்னா நூற்றி ஒரு ரன்னு பார்த்தீங்கன்னா அடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த இந்த ஸ்கோர் வரதுக்கு ஒரு மெயினான காரணம் இவங்களாக தான் இருக்கும். ஏன்னா பார்த்தா ஸ்டார்டிங்கில் ஸ்ட்ரகிளே பண்ணாமல் சூப்பராக ஆடிக்கிட்டு வந்தாங்க. ஸோ இதுதான் ஹையஸ்ட் ரன் ஸ்கோராக இருக்குது ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் டெஸ்ட் கிரிக்கெட்டில். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளோட சிக்கா சாரும் கபில் தேவ் சாரும் பார்த்தா விளையாடிருப்பாங்க டெஸ்ட் கிரிக்கெட்டில் பொறுத்த வரைக்கும். ஸோ அவங்க பார்த்தா ஒரு செவன்ட்டி ப்ளஸ் ஸ்கோர் வரைக்கும் பார்த்தா ஃபஸ்ட் விக்கெட்டை விடாமல் ஆடி இருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த ஜோடி பேர் தான் அது கேஎல் ராகுல் வர்சஸ் ஜெய்ஸ்வால். இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா சூப்பராக பார்த்தீங்கன்னா ஆடி இருப்பாங்க நேற்று. அதுக்கப்புறம் என்ன தமிழ்நாட்டை சிங்கக்குட்டி ஒன்று இறங்கிச்சு. சரி இன்றைக்கி ஒரு ரெக்கார்டை படிச்சிருந்தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, அதுதான் நடக்கல. ஸோ சரியாகவே படலைங்க. நாலு பால் ஆடி டக் அவுட் ஆகி பார்த்தீங்கன்னா அவுட் ஆகிட்டு இருப்பாங்க. ஸோ ரொம்பவும் வருத்தமாக இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டு ஃபேன்ஸ்லாம் ரொம்பவும் வருத்தப்படுவாங்க. இந்த பிளேஸில் யார் இறங்குவாங்கன்னு உங்களுக்கும் தெரியும். நம்மளுடைய கிங் கோலி தான் இறங்கியிருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சாய் சுதர்சனை பார்த்தீங்கன்னா இறக்கிட்டு இருப்பாங்க.
சரி, அவங்களுடைய ஃபஸ்ட்டு கேம் இருந்தால பார்த்தா சரியாக பண்ண முடியல. நெக்ஸ்ட் கேமில் நல்லா பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்தியன் டீமோட நெக்ஸ்ட் கேப்டன் முப்பத்தி ஏழாவது கேப்டன் பார்த்தீங்கன்னா இறங்கியிருப்பாங்க சுப்மன் கில். அவங்க என்ன பண்ணாங்கன்னு சொல்லணும்ல, கேப்டன்சி நாக்குனா இப்படி இருந்தால் ஆடணும்னு சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வந்த உடனே பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி கூட கிடையாது, ஓடிஐ மாதிரி பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிட்டாங்க. வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. பாலு கூட பார்த்தீங்கன்னா ரன்னு கூடவே வந்து அடிச்சுன்னு தான் சொல்லணும். அவங்க அடித்த ஸ்கோர் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு பாலுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தேழு பார்த்தீங்கன்னா அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் நாட் அவுட்டில் தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்மளோட ரிஷப் பண்ட் விக்கெட் கீப்பரான ரிஷப் பண்ட் இவங்க பார்த்தீங்கன்னா வந்தாங்க. இவங்க ஸ்பெஷல் ஷாட்லாம் ஆடுவாங்க, நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். சூப்பராக பார்த்தா இன்னுமே ஆடிக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு ஆஃப் செஞ்சுரி பார்த்தீங்கன்னா போட்டுட்டாங்க. நூற்றி ரெண்டு பாலுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ஆடிக்கிட்டு இன்னும் நாட் அவுட்டில் தான் இருக்காங்க. ஸோ இந்தியா பார்த்தீங்கன்னா மூணு விக்கெட்டு போயிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் நான் முந்நூற்றி ஐம்பத்தோரு ரன்னு பார்த்தீங்கன்னா ஆடி இருப்பாங்க. எண்பத்தஞ்சு ஓவர் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருக்கு ஃபர்ஸ்ட் நாளில். இதை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு இன்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியன் டீம், அதாவது பார்த்தீங்கன்னா யங் வாரியர்ஸ் நாங்கள் இப்படி தான்டா விளையாடுவோம்னு பார்த்தீங்கன்னா சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா தரமான ஸ்கோரை பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்க. எண்பத்தஞ்சு ஓவருக்குலாம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தொம்போது ரன்னு மூணு விக்கெட்டு. இதை எப்படி தான் எதிர்கொள்ள போகிறாங்கன்னு தெரில. ஏன்னா ஆப்போசிட்டில் பார்த்தா ரூட் இருக்கார். ஸோ அவங்க நல்லா ப்ளே பண்ணுவாங்க. பென் ஸ்டோக்ஸ் இருக்காரு கேப்டன் பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க டீமும் பார்த்தீங்கன்னா பேட்டிங் பலமாக தான் இருக்குது. நம்ம பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கத்தில் ஜஸ்பிரீத் பும்ரா இருக்கார். ஸோ அவங்க இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா கவலையே பட தேவையில்ல. ஏன்னா அவங்க என்ன மாதிரி பவுலர்னு அம்மா எல்லாருக்கும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த லெஜண்ட் இங்கிலாந்து பவுலரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அடி வாங்கிட்டாங்கன்னு சொல்லணும். அவங்களுடைய கேப்டனை தவிர கேப்டன் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஓவர் போட்டிருப்பாங்க. பென் ஸ்டோக்ஸ் ரெண்டே விக்கெட் மட்டும் தான் அவங்க தூக்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன பெருசாக ஒன்றும் விக்கெட் யாருமே எடுக்கல. ஸோ மொத்தமாகவே மூணு விக்கெட் தான் போயிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா கார்ஸ் ஒரு விக்கெட் எடுத்திருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு பவுலர் மட்டும்தான் ஒரு ஒரு விக்கெட்டே எடுத்திருக்காங்க. மற்றவங்க எல்லோரும் போகலையும் பார்த்தீங்கன்னா ஸ்பின்னு போட்டாலும் சரி யார் போட்டாலும் சரி நாங்கள் அடிப்போம்னு சொல்கிற மாதிரி தான் அடிச்சுக்கிட்டு வராங்க. லெஜெண்ட் இங்கிலாந்தோட லெஜெண்ட் ஒர்க்ஸ் அவங்க பாலே கதற கதற அடிச்சுங்கிறாங்க. எண்பது ரன்னுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவங்க ஓவரில் போயிடுச்சு. டே ஒன்றில் மூணு செஷன் முடிஞ்சுது. அதில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தொம்பது ஸ்கோர் பார்த்தீங்கன்னா அடிச்சிருப்பாங்க. சரி, இன்றைக்கி நடக்க போகிற டே டூவில் என்ன நடக்கும்? அதாவது பார்த்தீங்கன்னா விக்கெட்டு இதுக்கு மேலே தைரியமாக ஆட போகிறாங்களா? ஸோ எப்படி இந்த ஸ்கோர் பார்த்தீங்கன்னா கரெக்டான லெவலில் இருக்குது. இதுக்கு மேலே அடித்தாருன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் உங்கள் கருத்தை கமெண்ட்ல சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணிட்டு சந்திர ட்ராக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. டே டூவில் இன்றைக்கி என்ன நடக்க போகுது நம்ம இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்த்துடலாம்.